அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் மேய்ச்சல் புறாக்கள்னு சொல்லக்கூடிய சாதாரண புறாக்கள் விற்பனைக்கு இருக்குதுங்க. இப்போ அதை தான் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டில் இருக்குதுங்க. எல்லாமே வெள்ளையில் இருக்குது. ரெண்டில் மட்டும் தலையில் ப்ரௌன் கலரில் பொரியோடு இருக்குதுங்க. அது போக ரெண்டு ரோமர் குஞ்சுகள் இருக்குதுங்க. எல்லாமே அடல்ட்டு தாங்க. அந்த ரோமர் மட்டும் ரெண்டு குஞ்சுகள் இருக்குதுங்க. முன்னாடி இருக்கக்கூடிய குல்தார் கலரும் அந்த லாஸ்ட்டில் தெரியக்கூடிய இந்த சட்டை கலர் வந்துட்டு ரோமருங்க. மற்றது எல்லாமே மேய்ச்சல் புறாக்கள். வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. ஜோடி வந்துட்டு 300 ரூவா வருதுங்க. பியூர் ஒயிட்டில், அதுவும் காலில் லைட் போல மோஜாவோட இருக்குதுங்க. நம்ம இடம்னு பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம பக்கத்தில் இருக்கிற மாவட்டங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருக்குறோங்க. நன்றி, வணக்கம்.